என் பேர் மைக்கேல் ராபின்சன். இது என்னோட பையன் விபின் சாண்டோ. இது என்னோட மிஸ்ஸஸ் ஜாய் மாதரசி. ஆக்சுவலாக நினச்சிருப்பீங்க தம்பி தான் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நாங்கள் மூணு பேருமே இன்னைக்கு ஒரு சாட்சியாக இங்கே நிற்கிறோம். வேளாங்கண்ணி மாதா ஆனைமலை மாதாவின் புகழ்ச்சிக்கு உரியவ. எங்களை வந்து உயிரோடு இன்னைக்கு இங்கே நிற்க வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் முதல்ல நன்றி சொல்லிக்கிறோம். ஆக்சுவலாக இந்த இன்சிடெண்ட் எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் லெவன்த் வந்து நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டுக்கு, ஆக்சுவலாக நாங்கள் பொள்ளாச்சி பங்கை சார்ந்தவங்க, பொள்ளாச்சி சூளேஸ்வரம்பட்டியில் குடியிருக்கோம். மாமியார் வீடு பார்த்தீங்கன்னா வடுகபாளையத்தில். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மூணு பேர்த்துக்கும் லீவு, மூணு பேரும் ஒர்க்கிங்கில் இருக்கோம், பையன் படிச்சுட்டு இருக்கான். இப்போ நாங்கள் இங்கேருந்து தீபாவளி செலிப்ரேஷனுக்காக மாமியார் அவங்க வீட்டுக்கு போகிறோம். ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா நிறையா கிராக்கர்ஸ் கொடுத்துருந்தா அப்படி பட்டாசெல்லாம், அப்புறம் நிறையா கிட்டெல்லாம் இருந்துச்சு. அதனால் மிஸ்ஸஸோட அண்ணனோட ஆட்டோலேயே நாங்கள் மூணு பேரும் போகிறோம். சரி ஆட்டோலேயே போய்க்கலாம், நிறையா துணி பட்டாசு எல்லாமே எடுத்து வச்சுட்டு போகிறோம். ஆக்சுவலாக என்னைக்கு நாங்கள் போனாலும் எங்கள் அம்மாவும் இவங்க வீட்டுக்கு வருவாங்க. அவங்களும் ரொம்ப ஏஜ், நியர்லி செவன்ட்டி இயர்ஸ். அன்னைக்கேன்னு பார்த்து அவங்களும் ஆட்டோவில் வரல, நான் நாளைக்கு வர்றேன், ஆக்சுவலாக அது வந்து தீபாவளி அன்னைக்கு, அதனால் நாளைக்கு வரேன், நான் வரல அப்படின்ட்டாங்க. ஆன் the வேல பொள்ளாச்சியில் வரும்போது எங்கள் மாமியார் ஒரு ஆடிட்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் கூட அவங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு இறங்கி வந்தவங்களுக்கு ஒரு சின்ன வேலை, திருப்பி போயிட்டாங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களையும் கூப்பிடாம நாங்கள் மூணு பேர் ஆட்டோவில் யார் இருந்தா அப்படின்னா மிஸ்ஸஸோட அண்ணன் தான் ஆட்டோ ஓட்டுறாங்க. நியர்லி அவங்க வீட்டுக்கு ஒரு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட இல்லை, ரோட்டில் ஒன்றுமே இல்லை, போயிட்டு இருந்த ஆட்டோ டக்குன்னு பிரேக் ஜாம் ஆகி லெஃப்ட் சைட் போயிட்டு இருந்த ஆட்டோ மூணு ரோல் ஆகி ரைட் சைட் போயிருச்சு. தம்பி என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, அவங்க அண்ணா முன்னாடி பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் பின்னாடி இருக்கோம். திடீர்னு பார்த்தா என்னன்னு தெரியல, சத்தம் மட்டும் கேட்குது, ஆட்டோ ரெண்டு மூணு ரோல் ஆகுது. நானும் மிஸ்ஸஸும் பார்த்தீங்கன்னா அப்சைட் டவுனாக கிடக்குறோம். தலை வந்து கீழே இருக்கு, கால் ரெண்டும் மேலே இருக்கு. மிஸ்ஸஸ் என்ன பண்றா அப்படி தம்பி தம்பின்னு முன்னாடி கூப்பிட்ற அப்படி தம்பியோட சவுண்டவே காணோம். என்ன ஆச்சுன்னு தெரியல. எங்களுக்கு ஒரு சின்ன கேப் மட்டும் தான் கிடைச்சது. எனக்கு முன்னாடி தள்ளிட்டு மிஸ்ஸஸ் வெளியே போயிட்டா. அப்படி என்ன ஆகி போச்சு அப்படின்னா, தம்பிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, தம்பி செகண்ட் ரோல் அடிக்கும் போதே ஆட்டோல இருந்து வெளியே விழுந்து, தேர்டு ரோல் வந்து தம்பி மேல ஆட்டோ ஏறி அந்த பக்கம் போயிடுச்சு. என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அப்ப பார்த்தா ரோ நடு ரோட்ல உட்காந்துருக்கான், ரோட்ல யாருமே கிடையாது. என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டே இருக்கிறோம். மிஸ்ஸஸ் வெளியே போயிட்டா அப்படி தம்பி தம்பின்னு கத்துறான். அவன் ரெண்டு காலை விரிச்சு ரோட்ல அப்படியே உட்காந்துருக்கான். ரோட்ல ஒருத்தர் கூடி ஹெல்ப்புக்கு இல்லை.
என்னடா இப்படி ஆகி போச்சேன்னு நாங்கள் மூணாவதாக வெளியே வரும்போது அப்போ தான் பக்கத்தில் இருக்க ஆளுங்கெல்லாம் ஒடியாடுறாங்க. அதுவும் கொஞ்சம் ஒடியாறதுக்கு முன்னாடி எங்கள் மாமியார் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் ஆட்டோவில் அவங்கள வேண்டான்னு விட்டுட்டு வந்தோம், இல்லாட்டி ஆக்சுவலாக அவங்களும் வந்திருப்பாங்க. அப்போ இப்போதைக்கு முதல் நன்றி யாருக்கு சொல்கிறோன்னா ஆண்டவருக்கு. எங்கள் அம்மாவும் அதில் வரல, எங்கள் மாமியாரும் ஏஸ் அவங்களும் வரல, இவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றினார் ஆண்டவர். Praise the Lord, praise the Lord. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா வெளியே இறங்குறோம், தம்பினால எந்திரிக்க முடியல. மாமியார் என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் வர்ற முன்னாடி போகிறோம் ஆட்டோலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை மாமனாரையும் கூப்பிட்டுட்டு வாங்க நம்ம சீக்கிரம் போகலான்னு டூ வீலரில் பின்னாடியே வர்றாங்க. எங்களை ஃபஸ்ட்டு வந்து ஆட்டோலேருந்து வெளியே தூக்குனதே அவங்க தான். எங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை, அவங்க தான் வெளியே தூக்குனாங்க. இப்போ இந்த டைமில் நாங்கள் ரொம்ப பயந்து வெளியே வரோம். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இங்கே இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு மிஸ்ஸஸோட அத்தனை ஜுவல்ஸும் ஆட்டோக்குள்ளே தான் கிடக்கு. எங்களுக்கு அதை பற்றி எந்த ஒரு திங்கிங்குமே இல்லை. பையனுக்கு அடிபட்டது வெளியே தான் போய் பார்க்குறோம். எங்களை வந்து ஹெல்ப் பண்ணது மாமியார் தான், மாமனார் தான் முதல்ல வந்து தூக்குறாங்க. தூக்கணுன்னா எங்களுக்கு எதுவுமே தெரியல. சரி தம்பிக்கு எதுவும் ஆகலை. மிஸ்ஸஸ்க்கு எங்களுக்கு என்னென்னா ரெண்டு சைடு ஆட்டோ ரோல் ஆனதில் நல்லா ஹிட்டு, நல்லா ரெண்டு சைடும் அடிபட்டு அப்படியே ரத்தம், இவங்களுக்கு தலையிலலாம் அடி, ஆனால் ரத்தம் வரல ஒன்றும். ஆனால் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கான், ஒன்றும் இல்லைன்னு நினச்சோம். தூக்கி நிற்க வச்சா அவனால் நிற்க முடியல. பேண்ட்டில் பார்த்தா ஃபுல்லாக ரத்தமாக போகுது. ஆனால் ஜஸ்ட் அப்படியே பேலன்ஸ் பண்ணி நின்றுட்டான். சரி ஒன்றும் இல்லை போல் இருக்குன்னு மிஸ்ஸஸ் என்ன பண்ணுறாங்க, பேண்ட் இப்படி ரிமூவ் பண்ணுறாங்க. சதை அப்படியே பேண்ட்டோடு அப்படியே வருது. ஓ என்னமோ ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு டக்குன்னு பேண்ட்டை மேலே இழுத்தி போட்டு அங்கே பக்கத்தில் ஒருத்தர் துண்டு கொடுத்தாரு. அப்படியே ஸ்கின்னை டைட்டாக கட் கட்டிட்டு நின்றுட்டோம். ஒன் not எயிட்டுக்கு கூப்பிட்டா ஒரு ஒன் not eight கூடி வரல. ஏன்னா நெக்ஸ்ட் டே தீபாவளி, எல்லாம் வெளியூர் அங்கே இங்கேன்னு போகிற பிஸியில் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தம்பி அழுக ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் மாமனார் மாமியார், மாமியார் தான் திடீர்னு கேட்டாங்க, எல்லாம் எடுத்துட்டியா உள்ளே இருக்கிற கிட்ட அந்த நகையெல்லாம்? எங்களுக்கு தெரியல. ஒன் not eight வந்திருந்தா நாங்கள் ஆக்சுவலாக அதில் கிளம்பி போயிருப்போம். ஏன்னா மாமியார் அந்த டைமுக்கு வந்திருக்க மாட்டாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஞாபகம் வந்து நல்ல வேளை ஆண்டவர் அதையும் காப்பாற்றினாரு. அந்த நகையெல்லாம் எடுத்து அவங்க கையில் வச்சுட்டு ஒன் not eight கிடைக்கல. கூட்டத்தில் நின்றது ஒருத்தர் என்ன பண்ணார், ஏதோ ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட், அவருக்கும் நம்ம நன்றி சொல்ல வேண்டிய நேரம் இது. அவர் சார் எங்கிட்ட ஒரு வண்டி இருக்குது, ஒரு ஆம்னி இருக்குது, நான் அதை எடுத்துகிட்டு வரேன், அதில் போகலாமான்னு கேட்டார். சரின்னு நாங்கள் அதில் ஏறி போனோம். முதல் எடுத்தோடனே நம்ம பொள்ளாச்சியில் சுரேஷ் ஜோசப் டாக்டர்னு ஒருத்தர் நம்மளுக்கு தெரியும் உங்களுக்கு, சரி ஜேஎம் பாலி கிளினிக், அங்கே தான் ஆக்சுவலாக போனோம். போன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அங்கே தீபாவளின்னு சொன்னங்காட்டி நர்ஸு அங்கே இருக்கிற வாட்ச்மேன் எல்லாம் வெளியவே வந்து நின்றுட்டு, ஏன்னா அவங்க நெக்ஸ்ட் டே டியூட்டி பார்க்கணும், எல்லாத்தையும் ரிலீவ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. டியூட்டி பார்க்கணுங்கிறக்காக என்ன சொல்லிட்டாங்க, டாக்டர் வரமாட்டாரு, நீங்கள் அதனால் வேறு ஹாஸ்பிட்டல் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆராதனா ஹாஸ்பிட்டல் தான் போனோம் பொள்ளாச்சியில். போன உடனே கையில் பணம் எதுவுமே கொண்டு போகலை. இப்படின்னு ஃப்ரெண்டுக்கு சொன்னோன்னே அவங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக அமௌண்ட் கட்டிட்டாங்க. ஸோ கடவுள் என்ன பண ரீதியாகவும் ஆசீர்வதிச்சார் அன்னைக்கு. பிரைஸ் the Lord அப்படின்னு நான் சொல்லிட்டு என்ன பண்ண, அன்னைக்கு சாயங்காலம் ஆப்ரேஷன் ரெண்டு பேர்த்தையும் அட்மிட் பண்ணிட்டாங்க. மிஸ்ஸஸ்க்கு தலையில அடி, அவங்களுக்கு ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இது எங்கள் அத்தை, எங்கள் அத்தை தான் கூட இருந்து அப்படியே ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸ்கேனுக்கு கொண்டு போயிட்டாங்க. தம்பிக்கு ஆப்ரேஷன் பண்ண முடியாது உடனே. ஆக்சுவலாக போனில் எந்த கிராக்கும் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சதை அப்படியே டேன் ஆகி கொத கொதன்னு பிஞ்சு போச்சு. அதை வந்து தைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி முட்டிக்கு கீழே கரெக்டாக ரெண்டு இடத்துலையும் ஆர்த்தோ அப்படியே ஏறி அந்த பக்கம் போயிருச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சூழ்நிலையில் கொஞ்ச நேரம் மயக்க மருந்து கொடுத்து தம்பியை அப்படியே படுக்க வச்சுருந்தாங்க. முதல்ல மிஸ்ஸஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு ஸ்கேன் எடுத்துகிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு ரெண்டாவது என்ன பண்ணோம்னா, தம்பிக்கு நைட் ஃபுல்லாக ஆப்ரேஷன் பண்ணி முதுகில் தான் இன்ஜெக்ஷன் பண்ணி தான் பண்ணணும், வேறு வழி இல்லை, அவன் பெயின் தாங்க மாட்டான்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணி ஒரு மூணு மூன்றரை மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போதே ஒரு செய்தி என்ன சொன்னாங்கன்னா, தம்பிக்கு வந்து அதாவது ரெண்டு இடத்துல டேன் ஆயிருக்கு, ஆனால் ஒரு சைடில் பார்த்தா இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே சரைச்சிருச்சு, இங்கே தைக்கவே முடியாது, சதையே இந்த சென்ஸ் சதை இருக்குது, ஆனால் மேலே இருக்க ஸ்கின் இல்லை, அது ஃபுல்லாக ஒரு மூணு மணி நேரத்தில் கருப்படிச்சிருச்சு. என்ன சொன்னாங்கன்னா, எங்கேயாவது இருந்து உடம்புலேருந்து ஸ்கின் எடுத்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், அதுக்கு பயங்கரமான காஸ்ட் ஆகும், பட் இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ணுறோம், அப்படி கூடிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லாட்டி நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸாக முடிஞ்சிச்சு. ஒரு நாலு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மாதம் கண்டிப்பாக பெட் ரெஸ்ட் இருக்கணும், ட்ரெஸ்ஸிங்க்கு மட்டும் அடிக்கடி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு தடவையும் ட்ரெஸ்ஸிங்க்கு போகும்போது அவங்க புண்ணை பார்த்தாங்களா இல்லையோ, இந்த ஆப்ரேஷன் எப்போ பண்ணுறீங்க, இதுக்கு டூ லேக்ஸ் ஆகும், இதை முதல்லயே பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு அப்படி பண்ண வேண்டாம், ஏன்னா வேற எங்கேயாவது ஸ்கின் எடுத்து வச்சு ஒத்துக்கலைனாலும் சிரமம், ஃபினான்ஷியலாகவும் நாங்கள் அந்த அளவுக்கு சவுண்ட்னஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச்சை சார்ந்த குழந்தை சகாயம் உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். சார் தான் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கார். ரெகுலராக வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தம்பிக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் இருக்கும். திடீர்னு ஒரு நாள் ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது இப்படி ஆக்சுவலாக காலை தூக்குறாரு. தூக்குன உடனே காலுக்குள்ளேருந்து தண்ணி தண்ணியாக ஒழுக ஆரம்பிச்சிருச்சு, பயங்கரமான தண்ணி. எங்களுக்கு நைட் இதை ஃபுல்லாக பெட் ரெஸ்ட் என்னன்னா இங்கே முட்டி மடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேடு மாதிரி ஒன்று போட்டு விட்டாங்க. அந்த பேடை வச்சுட்டு அவன் பெட்லேயே தான் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருந்தான். நல்லா ஆறி வர்ற கண்டிஷன் வரும்போது இப்படி வந்துருச்சு. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் எல்லா இடத்துலையும் ஸ்கேன் எடுத்து பார்த்தப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, உள்ளே எல்லாம் தண்ணி கோத்துருச்சு, அதனால இது மறுபடியும் நீங்கள் ரீ ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் நாங்கள் ஃபஸ்ட்டு போன சுரேஷ் ஜோசப் டாக்டர்கிட்டயே போனோம். போனப்போ அவர் என்ன சொன்னார், ஏன் ஃபஸ்ட்டு அடிபட்டப்பவே வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்டார். இப்போ நாங்கள் சொன்னோம், டாக்டர் உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் முதல்ல வந்தோம், இந்த மாதிரி அன்னைக்கு நர்ஸ் எல்லாம் நீங்கள் வரலன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் வேறு ஹாஸ்பிட்டல் போனோன்னு. திருப்பியும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணி அப்போவும் ஸ்பைனலில் தான் இன்ஜெக்ஷன். செகண்ட் டைமாக ஸ்பைனலில் மறுபடியும் அவனுக்கு இன்ஜெக்ஷன் வித்தின் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே செகண்டும் ஸ்பைனலில் இன்ஜெக்ஷன் போட்டு அது பயங்கரமான பெயின் ஆயிடுச்சு. அதாவது வர்றவங்க அத்தனை பேரும் ஃபாதர்ஸ் யார் வந்தாலும் சரி ப்ரேயர் பண்ணிகிட்டே தான் இருந்தான் ஹாஸ்பிட்டலில். அவனால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாக தூக்கமே கிடையாது. அவன் என்னன்னா எப்போ பார்த்தாலும் எந்திரிச்சு அழுவான். அப்போ என்ன அப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, டெய்லி நைட்டு மூணு மணிக்கு தம்பி அடிபட்டு முடிஞ்ச ஆப்ரேஷன் பண்ண அடுத்த நாள்லேருந்தே மூணு மணிக்கு எந்திரிச்சு நானும் மிஸ்ஸஸும் ஜெபமாலை சொல்லிகிட்டே இருப்போம். அது கிட்டத்தட்ட சீக்கிரம் ஆறாதுன்னு சொன்னது ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே க்யூர் ஆகி, நிறைய பேர் என்ன சொன்னாங்க, பையன் நடக்கவே மாட்டான், ஸ்டிக்கு வச்சு தான் நடப்பான், ஏன்னா அந்த அளவுக்கு டேர் ஆகிருக்கு. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்லேருந்து திருப்பி கூப்பிட்டே இருக்காங்க, எப்போ வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதே, ஃபஸ்ட்டு பண்ண ஹாஸ்பிட்டலில் அவங்க திருப்பியும் கூப்பிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்க, பையனுக்கு அப்போ தான் நல்லாகும்னு. ஆண்டவர் எங்களுக்கு இதை சுகமாக, ஆக்சுவலாக பிளாக்காக இருக்குது, ஆனால் ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு விடலை. அதனால ஆண்டவருக்கு மறுபடியும் ஒரு நன்றி. அதே மாதிரி இப்போ கேட்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, பார்த்துட்டு போனவங்க, தம்பி நடக்கிறானுங்களா, குச்சி வச்சா நடக்கிறான் அப்படின்னு ஒரு கிண்டலும் கேவலமாக பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையுமே ஆண்டவர் இன்னைக்கு என் பையனை குச்சி இல்லாமல் நடக்க வச்சிருக்காரு. அதுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். Praise the Lord. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட்ல எங்க அஞ்சு பேத்து உயிரையும் காப்பாத்தினது யாரு தான்? இயேசு. அதற்கு மாதா வழியாக இயேசு செய்த நன்றிக்காக நாங்க இப்ப இந்த சாட்சியா இங்க நின்னுட்டு இருக்கோம். நன்றி.
கையில தட்டுவோமா? நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.